நீங்க எந்த உறவெல்லாம் உண்மைன்னு நினைச்சீங்களோ எந்த உறவெல்லாம் மாறாம நிலைச்சிருக்கும் அப்படின்னு நினைச்சமோ எந்த நட்பு நம்மளுக்கு கடைசி காலத்துல கூட கை கொடுத்து தூக்கிவிடும் நினைச்சமோ எல்லாமே ஒரு காலத்துல நம்ம பக்கத்துல இருக்கும்னு நினைக்கிறப்ப கூட ஒவ்வொன்றா நம்மளை விட்டு விலகும் அந்த உயிர் பயம் அப்படிங்கிறது அப்பதான் வர ஆரம்பிக்கும் எல்லாருமே போயிட்டாங்களே நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற சூழ்நிலையப்ப மனசுல ஒரு இனம் புரியாத ஒரு நம்பிக்கை யார் இருந்தா என்ன இல்லாட்டி என்ன நம்மால வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு இனம் புரியாத நம்பிக்கை ஒரு உத்வேகம் வந்து நமக்குள்ள ஏற்படும் அது நம்முள்ள இருக்கின்ற சிவன் நமக்கு தருகின்ற ஆறுதல் அப்படின்னு உணர்ந்து கொள்ளும் பொழுதுதான் வாழ்நாள் மட்டும் பொழுது கடவுள் தமுகம் பார்த்த பொழுது பாதம் கொாரோ ரோ ஆரோ சிவபெருமான பத்தின நம்பிக்கை எப்ப வரும் பாத்தீங்களா நீங்க எந்த உறவெல்லாம் உண்மை நினைச்சீங்களோ எந்த உறவெல்லாம் மாறாம நிலைச்சிருக்கும் அப்படின்னு நினைச்சமோ எந்த நட்பு நம்மளுக்கு கடைசி காலத்துல கூட கை கொடுத்து தூக்கி தூக்கிவிடும் நினைச்சோமோ எல்லாமே ஒரு காலத்துல நம்ம பக்கத்துல இருக்கும்னு நினைக்கிறப்ப கூட ஒவ்வொன்னா நம்மளை விட்டு விலகும் அந்த உயிர் பயம் அப்படிங்கிறது அப்பதான் வர ஆரம்பிக்கும் எல்லாருமே போயிட்டாங்களே நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற சூழ்நிலையப்ப மனசுல ஒரு இனம் புரியாத ஒரு நம்பிக்கை யார் இருந்தா என்ன இல்லாட்டி என்ன நம்மளால வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு இனம் புரியாத நம்பிக்கை ஒரு உத்வேகம் வந்து நமக்குள்ள ஏற்படும் அது நம்முள் இருக்கின்ற சிவன் நமக்கு தருகின்ற ஆறுதல் அப்படின்னு உணர்ந்து கொள்ளும் பொழுதுதான் அந்த வாழ்நாள் மட்டும் நீ எந்த வழியில் பொழுது இங்கு கடவுள் தமுகம் பார்த்த பொழுது பாதம் பொழுது சிவபெருமானை பற்றின நம்பிக்கை எப்போ வரும் பார்த்தீங்களா நீங்கள் எந்த உறவெல்லாம் உண்மைன்னு நினைச்சிங்களோ எந்த உறவெல்லாம் மாறாமல் நிலைச்சிருக்கும் அப்படின்னு நினச்சோமோ எந்த நட்பு நம்மளுக்கு கடைசி காலத்தில் கூட கை கொடுத்து தூக்கிவிடும் நினைச்சமோ எல்லாமே ஒரு காலத்தில் நம்ம பக்கத்தில் இருக்கும்னு நினைக்கிறப்ப கூட ஒவ்வொன்றா நம்மளை விட்டு விலகும் அந்த உயிர் பயம் அப்படிங்கிறது அப்போ தான் வர ஆரம்பிக்கும் எல்லாருமே போயிட்டாங்களே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற சூழ்நிலை அப்போ மனசுல ஒரு இனம் புரியாத ஒரு நம்பிக்கை யார் இருந்தா என்ன இல்லாட்டி என்ன நம்மளால வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு